அல்லா மோலி, என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடை போட உனக்கு துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வர இருக்கப் போவதில்லை. கடைசி வரை அவர்கள் உன்னோடு வரப்போவதே இல்லை. நீ இந்த உலகத்திற்கு எப்படி வந்தாயோ அதை போலவே தான் அவர்களும். அதனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் நீ அங்கிருந்து நகன்று விடு. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம், நீ என்னுடைய பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள். உன் வாழ்க்கையின் நேரங்களை அதற்காக உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்து இருப்பதில்லை. எதிர்மறையாய் அவர்களை நீ சந்தித்தாலும் பொறுமையுடன் நீ நகன்று சென்று விடு. உனக்கு பிடித்தவர்கள் சந்தோஷமாய் இருந்தார்கள் என்றால் அவர்களின் அனைத்து விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்திலே நீ பொறுமையுடன் செல்கிறாய் என்பது அர்த்தம். இவற்றை ஆராய்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து நட. சில உறவுகள் சந்தோஷம் மற்றும் நிம்மதியையும் கொடுக்கும். ஆனால் சில உறவுகள் மன வலி, நம்பிக்கை துரோகம் என்று வாழ்க்கையிலே பொக்கிஷமான பாடங்களை உனக்கு புகட்டித் தரும். எப்படி நேர்ந்திருக்கும் என புரிந்து கொள். எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் நீ அஞ்சவே கூடாது. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்பொழுது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையையும் வேதனையையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கு நான் வருவதில்லை. போதனை செய்வதற்காகவே உனக்கு சோதனைகள் வந்திருக்கிறது என்பதை சொல்வதற்கே வருகிறேன். போதனையை நீ உணர்ந்தால் உனக்கு அவைகள் சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ வேதனைப்படுகிறாய். ஒவ்வொரு நாளை நினைத்தும் நீ வேதனைப்படுகிறாய். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இறந்து போனதை நினைத்து வேதனை, நோகச் செய்பவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனைக்கு மேல் வேதனை, வேதனைக்கு மேல் வேதனை, வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு நீ எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் நீ சாதிக்க முடிந்தால் அதை சொல். உன்னால் சாதிக்க முடியுமா? கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கிற வலை. அது உன்னையும் உன் மனதையும் என்பால் திருப்ப முடியாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து நீ வெளியே உடைத்து கொண்டு வா. அப்பொழுது என்னுடைய அனுகிரகம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தினாலேயே உனது கிரகம் சரியாகும், உன்னுடைய கிரகம் சரியாகும். உன்னையே நீ ஏன் கேள்வி கேட்டுக் கொள்ளாமல் மற்றவர்களிடத்திலே உன் பதிலை தேடி அலைகிறாய்? உனக்கு உனக்கு உள்ளாகவே நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூற மாட்டேனா? கூற மாட்டேனா? உனக்கு இன்று ஒரு கனி கிடைத்தது அல்லவா? அதற்கான அர்த்தம் உன்னுடைய அன்பு என்பது அளவு கொள்ள முடியாததாயிருக்கிறது. நல்ல காலத்தில் என் குழந்தையான நீ உன் பிஞ்சு கால்களை வைத்து விட்டாய். இன்று என்னுடைய என்னுடைய துவாரகா மாயிலே உன் கால்களை வைத்து விட்டாய். அப்பா, நான் வளர்த்த பிள்ளையாய் இருக்கிறேனே, என் கால்களை பிஞ்சு கால்கள் என்று சொல்கிறீர்களே என்று தானே நீ நினைக்கிறாய். இன்று உன் மனதிலே என்ன எண்ணங்கள் தோன்றின என்று நினைத்துப் பார். உன் சாயப்பாவிற்கு நீ எப்பொழுதும் பிறந்த பிஞ்சு குழந்தை, பிறந்த பிஞ்சு குழந்தைதான் நீ. உனக்கான அனைத்தும் செய்பவன் நான். உன்னை காயப்படுத்தி ரணத்தை உண்டாக்கியவர்களை என்னிடம் நீ விட்டுவிடு. நீதான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். என்னை நீ சொல்லிவிட்டாய், உன் முழு மனதோடு சொல்லிவிட்டாய். இந்த வார்த்தைக்காகத்தான் உன் சாயப்பா காத்து கொண்டிருந்தேன். இனிமேல் உன்னுடைய அனைத்து விஷயங்களுமே நான் செய்பவை. உன் அப்பாவாக, உன் அம்மாவாக உன்னை கண்ணுக்குள் கண் வைத்து காப்பேன். அல்லா மாலிக்.